நாங்கள் ஆளை தேடணும், அமைச்சரை கண்டுபிடிக்க முடியல. அமைச்சர் எங்கே இருக்கார்? அமைச்சர் ஃபார்ம் ஹவுஸில் ஜாலியாக குஜாலாக இருக்கார். ஆளுங்கட்சியும் இதற்கு ஆதரவு. செந்தில் பாலாஜியை விட விஜயபாஸ்கர் பல மடங்கு ஊழல். செந்தில் பாலாஜியை ஓவர்டேக் செய்வதற்காக தான் கண்டுபிடிக்க ஆள் ஆள் தான் விஜயபாஸ்கர். ஒரு அமைச்சர் போய் திருவனந்தபுரத்தில் ஒளிஞ்சிருக்கான்னா அப்போ உண்மையான மக்கள் பிரதிநிதியான்னு பாருங்க. அமைச்சரே ரவுடி மாதிரி பண்ணா ரவுடி எது மாதிரி சார் பண்ணுவான்? இந்த ரவுடிகளை வளர்ப்பதே இந்த அமைச்சர்கள். ஐம்பது ரூபா எல்இடி பல்பு ஐநூறுரூவா பில்லை போட்டு எடுத்திருக்கிறதாக ஐயாயிரம் கோடியை கா ஐயாயிரம் கோடியை காணும் உள்ளாட்சியில்.
வேலுமணி
சதீஷுடைய மகள் மனைவி நீங்கள் அவர்களை கடத்தப்பட்டார்.
சொத்து யார் பேர்ல இருக்கு தூக்கிறாங்க,
ஆமா, இப்போ காவல்துறை வழக்கெடுக்காம எதுக்கு புரோட்டா சாப்பிட்றதுக்கு இருக்கா? ஆட்சி திமுக ஆட்சி. இவர்களுக்கு ஆட்சியை பற்றி கவலை இல்லை, காட்சி தான் கவலை. ஓபிஎஸை சேர்த்துக்க, இல்லைன்னா நாங்கெல்லாம் கட்சியை உடைச்சிடுவோம்.
மிரட்டுறாங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நடக்குது.
இப்ப நடக்குதா ஐயா அது?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நூறு கோடி மதிப்புள்ள இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து போலி ஆவணம் மூலம் அந்த உரிமையாளரிடம் மிரட்டியே வாங்கியிருக்காரு. அந்த வழக்குல இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கடந்த இரண்டு மாதமாவே அவர் தலைமறைவா இருந்தாரு. கேரளா பதுங்கியிருந்ததாக சொல்லி இன்னைக்கு வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கைது எப்படி ஐயா பாக்குறீங்க?
நீங்கள் இப்போ கரூரில் அதிமுக மாவட்ட செயலாளர் கைது, ஒரு செய்தி ஒரு செய்தி சொன்னீங்க, இன்னொரு செய்தி மறந்துட்டீங்களே.
ஆமா ஆமா
திமுக மாவட்ட செயலாளரும் கைது.
ஓ
செந்தில் பாலாஜி எங்கே இருக்காரு?
ஆமா, ஆல்ரெடி உள்ளதான் இருக்காரு.
அப்போ அதிமுக திமுக மாவட்ட செயலாளர்கள் கைது. அதிமுகவுக்கு மாவட்ட செயலாளர்ல, திமுகவுக்கும் ஆமாம், ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க?
மாவட்ட செயலாளர் இல்ல
ஜெயிலில். அப்போது திமுகவும் ஊழல், அதிமுகவும் ஊழல் தானே?
இல்ல ரெண்டு பேருமே அதிமுக இருந்த இருந்தவங்க தானே.
ஆ
இன்னைக்கு வேணா செந்தில் பாலாஜி திமுக பக்கம் வந்திருக்கலாம்.
ஆ அவர் அதிமுகவில் இருந்தவர் தான். அப்போது இப்போ கரூரை பொறுத்தவரை கரூரில் மணல் குவாரி ஜாஸ்தி. மணல் குவாரி கோடிகள் தான் வியாபாரம்.
ஜாஸ்தி,
மணல் குவாரி வியாபாரம். செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்னா, திமுக தேர்தல் ரிசல்ட் வரும்போதே சொன்னார், ரிசல்ட் வந்துருச்சே, நம்மெல்லாம் நேரம் எங்கே போயிடணும்? ஆற்றுக்கு போயிடணும், யார் வேணால் மணல் அடி நான் பார்த்துக்கிறேன் ஆ சொன்னாரா?
நல்லா அட்டா இருக்கணும்.
ரிசல்ட் வரல, வர்றதுக்கு முந்தியே சொன்னார். அப்போது இதுதான் கரூர் மாவட்ட அரசியல். செந்தில் பாலாஜியை விட Vijayabaskar நீங்கள் அதை அதை விட பல மடங்கு ஊழல். நீங்கள் செந்தில் பாலாஜியை நீங்கள் அதிமுகவில் இருந்த காலத்தில் செந்தில் பாலாஜியை ஓவர்டேக் செய்வதற்காகத்தான் கண்டுபிடிக்க ஆட்ற ஆள் தான் விஜயபாஸ்கர்.
விஜயபாஸ்கர்.
அதே போல் செந்தில் பாலாஜியை போலவே, ஏன்னா செந்தில் பாலாஜி நீங்கள் துருதுருன்னு இருக்கக்கூடிய அதிமுகவில் அமைச்சர். அப்போ இன்ஸ்டன்ட் முதலமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ். ஓபிஎஸ் இன்ஸ்டன்ட் முதலமைச்சரை ஓவர்டேக் செய்யக்கூடிய அரசியலை செய்தவர் செந்தில் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
இளவரசி அம்மா, ஆமாம், ஏன்னா இளவரசி குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கம்.
அந்த அளவுக்கு வளர்ச்சி ஐயா
இளவரசி குடும்பம் எங்கே இருக்குது? போயஸ் கார்டன் இருக்கு.
ஓஎஸ் கார்டன்ல இருக்கு.
ஏன்னா இளவரசியுடைய கணவர் ஜெயராம் ஒரு மின்சார தாக்குதலில் ஜெயலலிதாவுக்கு கூட இதில் ஹைதராபாத்தில் வீடு கட்டும்போது இறந்துட்டார். அந்த அம்மா அனுதாபப்பட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிச்சு. இந்த விவேக்கெல்லாம் குழந்தை. அப்போது செந்தில் பாலாஜி ஒரு அதிகார மையத்தை மடக்கணும். மடக்கி இளவரசி அம்மா குடும்பம் குழந்தை குட்டிக்கெல்லாம் நெருக்கமானதன் மூலம் ஜெயலலிதாவிடம் செந்தில் பாலாஜி பெயர் முதலமைச்சர், அதாவது தற்காலிக முதலமைச்சர், இன்ஸ்டன்ட் முதலமைச்சர் பெயர் வரணும்.
வரணும். அதான் ஓபிஎஸ்க்கு மாற்றா
ஓபிஎஸ் பார்த்தாரு, நமக்கு மாற்றா ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தயாராகிறாரா, இவருக்கு மாற்றா நாம் ஒரு கரூரில் ஒரு வேட்பாளரை கண்டுபிடிக்கணும்.
உருவாக்கணும்.
அப்படி ஒரு முன்னணி நமது எம்ஜிஆர் ஆசிரியர், இன்னொரு பத்திரிகையாளர், இரண்டு பேரும் சேர்ந்து ஓபிஎஸ்கிட்ட கொண்டு போய் நிறுத்தப்பட்ட ஆள் தான் Vijayabaskar, MR Vijayabaskar.
M R Vijayabaskar
Vijayabaskar அமைச்சரான பிறகு போக்குவரத்து துறையில் செந்தில் பாலாஜி எதில் இருந்தார்? டிரான்ஸ்போர்ட்.
டிரான்ஸ்போர்ட்
அதே டிரான்ஸ்போர்ட் யாருக்கு வந்தது?
எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு.
எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு வந்த பிறகு
அது என்ன எழுதி கொடுத்துருக்க ஐயா? கரூர் மாவட்ட செயலாளருக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டு
கரூர், திருச்சி, நேரு நேரு எந்த எந்த மாவட்டம்?
திருச்சி
திருச்சி. இப்போ நம்ம சிவசங்கர் எங்கே?
சிவசங்கர்.
நீங்கள் சுற்றி முற்றி பெ பெ பெரம்பூர், பெரம்பலூர், அதை தாண்டி டிரான்ஸ்போர்ட் வரமாட்டேங்குது.
என்ன கண்ணா ஐயா இப்போ பொதுவாக கரூர்ல வந்து எல்லாம் அந்த பஸ்ஸுக்கு பாடி கட்டுற எல்லா வேலையும் அங்கே இருக்கிறனால அந்த திட்டமிடுறாங்களே எப்படியா?
ஆ அதான், ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் ஒரு லாபியில் ஒரு லாபி ஒரு லாபி தான்.
ஏன்னா அவங்களுக்கு தான் நுணுக்கெல்லாம் தெரியும்.
திருச்சி, கரூர், பெரம்பலூர் இப்படி சுற்றி இந்த டிரான்ஸ்போர்ட் எங்கேயும் போகாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, போக்குவரத்து து துறையில் இருக்கக்கூடிய லாப நட்டங்களை தெரிந்தவர்கள் அந்த மாவட்டத்துக்காரங்க.
ஓ,
அதனால் அந்த மாவட்டம் எப்பவுமே நீங்கள் முழுக்க முழுக்க அங்கேயே இருக்கும். நீங்கள் டெக்ஸ்டைல் பூரா பார்த்தீங்கன்னா, தொழில் தொழில்துறை பூரா பார்த்தீங்கன்னா எப்பவுமே கோயம்புத்தூர் பக்கம்தான் இருக்கும். இப்போது ஆமாம் ஆமாம்.
கோவை திருப்பூர்.
அதனால் அமைச்சர்களும் முடிஞ்ச வரைக்கும் உள்ளாட்சி எல்லாமே அங்கே தான் வருவாங்க. வேலுமணி இப்போ இருக்கார். இதே தான் டெக்ஸ்டைலுக்கும். அப்போது இது தவிர்க்க முடியாத ஒரு அமைச்சரவை. விஜயபாஸ்கர் அமைச்சர் ஆன உடனே தன்னுடைய பினாமிகள் மூலம் பஸ்ஸு எலக்ட்ரிக் சாமானம், டெப்போவுக்கு தேவையான எலக்ட்ரிக் சாமானம், பஸ்ஸு ஏறக்குறைய ஒரே செட்டில் ஒர்க் ஷாப்பில் குறைஞ்சது ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பஸ்ஸு செட்டில் நிற்கும்.
ஓ,
அப்போ இதற்கு தேவையான மின்சார சாதனங்கள் எல்லாம் பல கோடி ரூபாய் மின்சார சாதன டெண்டரை தனக்கு வேண்டிய பினாமியான சதீஷ் என்கின்ற சாதாரண ஒரு எலக்ட்ரிக் கடை எங்கள் நாமக்கல்லையும் பரமத்தி வேலூர்லையும் வச்சுருந்த ஒருத்தரை தன்னுடைய பினாமியாக்குறார். நீங்கள் பஸ்ஸில் பாருங்கள், லைட் மினிச்சு மினிச்சுன்னு தான் எரியும். எல்லாம் டெல்லி டெல்லி டூப்ளிகேட் ஐட்டம்.
கொஞ்ச நாளைக்கு எரியும்.
அதே போல் பாருங்கள், நீங்கள் உள்ளா உள்ளாட்சி துறையிலையும் இதே பஞ்சாயத்து தான். ஐம்பது ரூபா எல்இடி பல்பு ஐநூறுரூவா பில்லை போட்டு எடுத்துருக்கிறதாக ஐயாயிரம் கோடியை கா ஐயாயிரம் கோடியை காணும் உள்ளாட்சியில்.
வேலுமணி.
ஏன்னா முனிசிபாலிட்டி தான் அந்த ப பல்பெல்லாம் பராமரிக்கும். இந்த மின்சார சாதனங்கள் எல்லாமே டெல்லியில் டூப்ளிகேட் அடித்து வச்சுருப்பான். அதாவது கைத்தான் கைத்தான் மாதிரியே இருக்கும், ஆனால் அது கைத்தானாக இருக்காது.
ஓ
ஆ உஷா ஃபேன், உஷா பேனா சீல் இருக்கும், ஆனால் உஷா பேனா இருக்காது. கிராம்டன் சீல் இருக்கும், ஆனால் கிராம்டனாக இருக்காது. எல்லாம் நம்பர் ஒன்று வரும்போதே நம்பர் டூ வந்துடும்.
ஓ, டூப்ளிகேட்டும் வந்துடும்.
ஒரிஜினல் வரும்போதே அதுக்கு டூப்ளிகேட் வந்துடும்.
கூடவே இவங்களே அடிச்சிருவாங்க.
ஆமாம், ஏன்னா பாதி விலை கம்மி. நீங்கள் அரசாங்கம் ஒரே நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் ஃபேன் வாங்குவான், ஐயாயிரம் ஃபேன் வாங்குவான்.
ஆமா,
அப்போது ஐயாயிரம் ஃபேன் வாங்கினா ரெண்டாயிரம் ஃபேனு காசு கொடுத்தா போதும், ஐயாயிரம் ஃபேன் ஃப்ரீ. ஏன் பாதிக்கு பாதி தானே. அப்போ அந்த நீங்கள் கோர்ட்லாம் பாருங்கள், ஃபேன் ஓடும், காற்று வராது.
இல்ல இப்படி தானே ஈடு கட்ட முடியும்.
பார்த்துருக்கீங்களா? ஆ ஆமாம்.
ஏன்டா ஓடுதுன்னு தோணும்.
மின்சார பல்பு இருக்கும், எரியாது. மின்சார பல்பு இருக்கும், எரியாது. அரசாங்க அலுவலகங்களில் வாங்கப்படுகிற பொருட்கள் அத்தனையுமே நம்பர் டூ. அப்போது இது இதை விற்பதற்காகவே நிறையா நீங்கள் மார்வாடி சேட்டு கம்பெனி இருக்கும், அவன் நிறைய கமிஷன் கொடுத்துருவான். இதுதான் செந்தில் பாலாஜி காலத்தில் இதான் நடந்தது. டிரான்ஸ்போர்ட்டில் இதான் நடந்தது.
எம்ஆர் விஜயபாஸ்கர் காலத்துலயும் இதான் நடக்குது.
இதில் ஒரு பினாமி தான் சதீஷ். இந்த சதீஷு சாதாரண ஒரு எலக்ட்ரிக் கடை வச்சுருந்தவர். பல கோடிக்கணக்கான ரூபாய் அரசு டெண்டரை செய்யக்கூடிய ஒரு நபராக மாற்றிட்டார் விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி கொடுத்த பில்லை பாஸ் பண்ண, பர்ச்சேசிங் ஆர்டரை போடு, இவர் சொன்னால் அவர் கேட்பார்.
ஓ,
இன்றைக்கி இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஏறக்குறைய கேட்டிங்கன்னா ஒரு ஐயா சிட்டியில் மட்டும் ஐயாயிரம் பஸ் இருக்குது. மெட்ராஸ் சிட்டியில் ஐயாயிரம் பஸ்ஸு, தமிழ்நாடு முழுக்க இருபதாயிரம் பஸ். இருபதாயிரம் பஸ்ஸுக்கு தேவையான எலக்ட்ரானிக் சாமா சாதனங்கள், இருபதாயிரம் ப பஸ்ஸுக்கு தேவையான உள்ள மின்சார பல்புகள், மின்சார சாதனங்கள், ஒயரிங்கு, இது எப்படி பார்த்தாலும் வருடத்திற்கு குறைஞ்சது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஐநூறு கோடி ரூபாய்க்கு மின்சார சாதனங்களை பர்ச்சேஸ் பண்ணால் குறைஞ்சது ஒரு இரநூறு கோடி ரூபா அதில் ப்ராஃபிட் கிடைக்கும். எல்லாமே தரமற்ற இரண்டாம் தர பொருட்கள்.
பொருள்.
டெல்லி இதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, மார்வாடிகள் பூரா விற்பனை செய்கிற மார்க்கெட்டு. இப்போ இதில் தான் அவர் அஞ்சு வருஷமாக பெரிய கான்ட்ராக்டர் விஜயபாஸ்கருடைய பினாமி. இதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் நடந்திருக்கு. இவரை உள்ளாட்சிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கார்.
ஓ,
யார் உள்ளாட்சித்துறை அமைச்சர்? வேலுமணி.
வேலுமணி.
அவர் காசை கொடுத்தா உள்ளாட்சித்துறை. இப்படி அரசு அலுவலகங்கள் பொதுப்பணித்துறைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கார். பொதுப்பணித்துறைனா கலெக்டரேட்டு, க க தா தாலுக்கா ஆஃபீஸு, பிடிஓ ஆஃபீஸு, அரசாங்க கட்டடங்கள், அரசு அலுவலகங்கள் பூரா எல்லா பல்பு பார்த்தீங்கன்னா மினிச்சு மினிச்சு தான் எரியும்.
எல்லா அரசு அலுவலகங்கள்
ஃப்ளக்கை நாலு இடம் குத்துனீங்கன்னா அது உடஞ்சி போயிடும். தாசில்தார் என்ன பண்ணுவார்? சொந்தமாக ஒரு ஃபேனை வாங்கி ஓ போட போடுவார். நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன்.
நிறைய
அந்த அந்த ஃபேனை ஓட சீலிங் ஃபேனை வச்சுருப்பார் தாசில்தார். தாசில்தார் அறையில் இருக்கிற ஏசிகள் பூராமே நீங்கள் ஒரு பிராண்டட் கம்பெனியில் இருக்கும். ஒரிஜினலாக அந்த பிராண்டட் கம்பெனின்னு பார்த்தா இருக்காது, எல்லாம் நம்பர் டூவாக இருக்கும்.
இருக்காது.
ஒரு ஏசி குறைஞ்சது ஒரு நாற்பதாயிரம் ரூபா டு ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மியே கிடையாது. ஆனால் இவர்கள் சப்ளை பண்ணுகிற ஓ ஜென்ரல் அப்படின்னு எங்கே டெல்லியிலே தயார் பண்ணுறான்.
ஓ,
டெல்லியிலேயே பன்னாட்டு கம்பெனிகள் தயார் செய்யக்கூடிய எல்லா ஏசி பொருள்களையும் எங்கே தயார் பண்ணுறான்?
டெல்லியில
டெல்லியில் தயார் பண்ணுறான். டெல்லியில் எந்த பொருளை கொடுத்தாலும் அதே போல் ஒரு பொருளை தயார் பண்ணி கொடுத்துருவோம். எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக், இதில் விஜய் பாஸ்கரும் சதீஷ் ரெண்டு பேருமே பல கோடி ரூபாய்க்கு அரசு பணத்தை மோசடி செய்து ரெண்டு பேரும் பங்கு போட்டிருக்காங்க. இதுதான் ரெண்டு பேருக்குமே நடந்தது. ஒரு காலகட்டத்தில் பவர்லூம் தறி போடணும். இந்த பணத்தை வாங்கி நிறைய இடம் வாங்கி போட்டிருக்கார். யார்? சதீஷ்.
சதீஷுங்கிறவர்.
அப்போது சதீஷுடைய சகல பையன் அமைச்சர்கிட்ட பிஏவாக இருக்கார். அவர் ஒரு பினாமி. அப்போ அவர்கிட்ட போய் கேட்குறாரு, எப்போ ஒரு இடம் வேணும், ஒரு பத்து ஏக்கர் எங்கே எங்க எங்கள் சித்தப்பாடு இருக்குங்க, நீங்கள் கொடுத்த அந்த எலக்ட்ரிக் ஆர்டர் பர்ச்சேசிங் ஆர்டர் சம்பாரித்த பணம் தான் அது, கேளுங்க கொடுத்துருவார். கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏங்க வியாபாரம் பண்ணீங்க, ஆட்சி போச்சு, நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் நான் கொடுத்துட்டேன். டேய், நான் அமைச்சராக இருந்தாலும் உனக்கு ஆர்டர் போட்டேன், நீ எப்படி போய் சம்பாதிச்ச? நான் அமைச்சராக இருந்ததுனால தான் உனக்கு பில்லு பாஸ் ஆச்சு, நீ எங்கே போய் சம்பாதிச்ச? அதனால் கூடாத, நான் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதா? கட்டி தூக்கிட்டு வாங்கடா.
அமைச்சர், மாவட்ட செயலாளர், ஆ அப்போது அதிகாரம் இருக்குல்ல, தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னா இவர் இப்படி தூக்கிட்டு போவான்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
தெரிஞ்சு போய் என்ன பண்ணிட்டாரு, மகளுக்கு தானம் எழுதி வச்சிட்டார்.
ஓ,
ரொம்ப எங்க அரசியல்வாதி ட்ரைனிங் எடுக்கிறாரா இல்லையா? அப்போ அவருக்கும் தெரியுமா தெரியாதா?
இல்ல பின்னாடி ஆட்சி போனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
ஆ திருப்பி அடிச்சு எழுதி வாங்கிடுவானுன்னு தெரியும்.
இருந்தாலும் இடமும் பெருசு இல்லை, இருபத்தி ரெண்டு ஏக்கர்னா பெரிய விஷயம் தானே, நூறு கோடி ரூபா மதிப்பு.
ஆமாம், இது ஆமாம் ஆமாம். அப்போது கண்டிப்பாக தாங்கிட்ட எழுதி அடித்து எழுதி வாங்குவோன்னு தெரியும். அதனால் மகளுக்கு தானமாக எழுதி வச்சிட்டார். மகளுக்கு தானமாக எழுதி வச்ச பிறகு இவரை கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சு இது அடியாள் இடியாளுக்கும் போலீஸ் வேடிக்கை பார்க்கும், ரவுடிகள் பூரா சப்போர்ட்டாக இருப்பான். நீங்கள் காவல்துறை நடவடிக்கை எடுத்து அது மாதிரி குற்றங்களே வராதுங்க. ஒரு அமைச்சர் போய் திருவனந்தபுரத்தில் ஒளிஞ்சிருக்கான்னா அப்போ உண்மையான மக்கள் பிரதிநிதியான்னு பாருங்க. ஒரு மோசடி வழக்கில்
அது குற்றம் இல்லாம ஏன் ஓடி ஒளியணும்?
குற்றம் இருக்கு, அது எங்க? திருவனந்தபுரத்தில். இங்கிருந்தால் பிடிச்சிருவானுங்க. திருவனந்தபுரத்தில் போய் ஒ ஒளிஞ்சு இருந்ததை சிபிசிஐடி செல்ஃபோன் டவரை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க. மக மக பேரில் எழுதி வச்சிட்டாரு. இவரை அடித்து உதச்சி போய் ரிஜிஸ்டர்ஸில் பார்க்குறாங்க, சொத்து இவர் பேரில் இல்லை.
ஓ
இவரை அடித்து விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு மகளும் சதீஷுடைய மகள் மனைவி நீங்கள் அவர்களை கடத்தப்பட்டார்கள்.
ஓ,
எப்படின்னு பாருங்க.
சொத்து யார் பேர்ல இருக்கு தூக்கிறாங்க.
ஆமா, அப்போ போலீஸ் என்ன பண்ணுது? காவல்துறை என்ன பண்ணுது? ஜெயலலிதா தான் சொல்லும், சிபிஐ என வானத்திலிருந்து குதித்தவர்களா? கருணாநிதி சொல்வார், காவல்துறையின் நுரையீரலே கெட்டு போச்சு. கருணாநிதி ஜெயலலிதா சொல்ற வசனம். அப்போ இவங்க ஆட்சியில தான் இது நடக்குது. மகளை தூக்கு, அடைச்சி வை, கடத்து. அப்போ யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, காவல்துறை போகலை, நீதிமன்றத்துக்கு போகலை.
அப்புறம் எப்படி அந்த வழக்கு வெளியில வந்துச்சு?
ஏ அப்போ மகளையும் மனைவியும் கடத்தப்பட்டார். கடத்தி கொண்டு போய் நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கிரையம் பண்ணுறாங்க.
கரையும் பண்ணிட்டாங்க.
பண்ணியாச்சு. நீங்கள் எவ்வளோ அயோக்கியனாக இருப்பான் பத்திரப்பதிவாளர்னு பாருங்க. கடத்தப்பட்டவர்களிடம் நீங்கள் கைரேகை வாங்கி சொத்தை மாத்துறான்னா எவ்வளவு கொடுமையான அந்த அதிகாரியாக இருப்பான்னு பாருங்க.
அரசு அதிகாரியும் இதுல உடந்தை.
அரசு அதிகாரி உணர்ந்து இல்லாமல் டாக்குமெண்ட் எப்படி மாறும்? விஜயபாஸ்கர் பினாமி வேல் எப்படி மாறும்?
அப்ப விஜயபாஸ்கரை விசாரிக்கும் போது அந்த அரசு அதிகாரியும் விசாரிக்கப்படும் தானே ஐயா?
கண்டிப்பாக விசாரிக்கப்படும். அவர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணணும். அந்த அதிகாரியை பணி நீக்கம் செஞ்சு தான் நீங்கள் விசாரிக்கணும். விஜயபாஸ்கருக்கு ஆதரவாக நடந்த அந்த பத்திரப்பதிவாளரை நீங்கள் பணி நீக்கம் செய்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பூரா சொத்தை பூரா அங்கே ஜப்தி பண்ணணும். பல கோடி ரூபாய் வச்சிருப்பார் ஜப் பணம், அதை பூரா ஜப்தி பண்ணணும்.
கண்டிப்பா.
அப்போ இதே வேலை எவன் இடத்த கொண்டு கொடு அடமானம் வச்சா கிரையம் பண்ணிடுவானுங்க, அடமானம் வச்சா கிரையம் பண்ணிடுவானுங்க. இதே அப்போ விஜயபாஸ்கரனால் சதீஷுடைய மனைவி மகள் கடத்தப்பட்டு இது என்ன டெக்னிக் என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த அம்மாட்ட கிரையம் வாங்கின மாதிரி தொண்ணூறு லட்ச ரூபா கொடுக்குறானுங்க.
ஓ,
தொண்ணூறு லட்சமாக அந்த அம்மா வங்கி கணக்கு போகுது. வங்கி எவ்வளோ கிரிமினல் பாருங்க. நீங்கள் அரசியல்வாதி, ஆமாம்,
எல்லாம் ப்ராப்பரா நடக்குது, லீகலா நடக்கிற மாதிரி இல்லீகலா நடக்குது.
தொண்ணூறு லட்ச ரூபா அந்த அம்மாட்ட கொடுத்து அந்த அம்மாட்ட க கையெழுத்து வாங்கி செக் வாங்கி தொண்ணூறு லட்சம் அப்பயே வாங்கிட்டானுங்க.
பணம் கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு, சட்டத்துல இடம் இருக்கு, பணம் கொடுத்தாச்சுங்கிறது.
வாங்கியாச்சு. ஆமாம், அப்போ கொடுத்தாச்சு பணம், நீ லீகலாக பாருங்க, தொண்ணூறு லட்ச ரூபா வாங்கி தான் கையெழுத்து போட்ட, தொண்ணூறு லட்சம் அந்த அம்மாவுக்கு வர வச்சு அந்த அம்மாட்ட செக்கில் கையெழுத்து வாங்கி தொண்ணூறு லட்சம் ட்ராப் பண்ணியாச்சு.
ஓ,
முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பிறகு கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட பிறகு சொத்து இப்போ போயிடுச்சு. அப்போ தான் குடும்பமே ஒன்றா சேருது. குடும்பம் பொண்டாட்டி அழுக, புருஷன் அழுக, மக அழுக, சொத்து போச்சு. உடனே லோக்கலில் போய் க கம்ப்ளைண்ட்டுக்கு போகிறாரு. அங்கே இருக்கிற அவருக்கு ஆதரவாக ஒரு பெரிய ஒரு டீம், வழக்கறிஞர் டீம், காவல்துறையும் உடந்த இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாது. வழக்கெல்லாம் அப்போ இந்த வழக்கு எடுப்ப அப்போ காவல்துறை வழக்கு எடுக்காம எதுக்கு புரோட்டா சாப்பிட்றதுக்கு இருக்கா?
எடுக்க முடியாது
எதுக்குங்க இருக்கு? பாதிக்கப்பட்டவனுக்கு வழக்கை எடுக்காம வழக்கு எஃப்ஐஆர் போட்டால் பத்திரத்தை பத்திரப்பதிவு ரத்து பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய், சதீஷுடைய மகளை கூட்டிகிட்டு போய் பத்திரப்பதிவை ரத்து பண்ணிடலாம். ஆனால் காவல்துறை வழக்கு எடுக்க மாட்டேங்குது, எஃப்ஐஆர் போட மாட்டேங்குது. காவல்துறை யார் துறையாகி போச்சு? அமைச்சர் துறை, அமைச்சருக்குடைய பினாமியாக போச்சு.
ஏவல் துறை ஆயிடுச்சு,
ஆட்சி திமுக ஆட்சி, அதிமுக அமைச்சருக்கு ஆதரவாக போலீஸும் ரெஜிஸ்டார் செய்துனா இவர்களுக்கு ஆட்சியை பற்றி கவலை இல்லை, காட்சி தான் கவலை. எது கவலை? காந்தி தான் கவலை.
துட்டு
ஒரு அதிமுக ஆட்சியாக இருந்தால் பரவாயில்ல, ஜெயலலிதாவெல்லாம் இருந்தால் நடக்கிறதே வேற, எம்ஜிஆர் இருந்தால் நடக்கிறதே வேற. இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி
இல்லையா? இப்ப எதிர்கட்சியா தானே இருக்காங்க, அந்த இடத்துல இப்படி மாதிரி பண்ண முடியுமா? ஒரு அரசு அதிகாரி வந்து உடந்தையா இருக்காரு, காவல்துறை உடந்தையா இருக்கு, ஒரு குடும்பத்தையே கடத்தி கொண்டு வச்சு கையெழுத்து வாங்குறாங்க அப்படிங்கும்போது இது நடக்குமா, சாத்தியமா?
சார்
எப்படியா?
இல்லை, இது இது எப்படின்னா ஆளுங்கட்சியும் இதற்கு ஆதரவு. ஆளுங்கட்சி ஆதரவாக இருந்தால் தான் காவல்துறை ஆதரவாக இருக்கும். சார், நீங்கள் அதிமுக திமுக ரெண்டு கட்சி இருக்குது. அதிமுக ஆவை எடுத்துருங்க, என்ன ரெண்டு திமுக தான்.
திமுக திமுக இருந்து பிரிஞ்சு போனா தானே அண்ணா திமுக, ரொம்ப வித்தியாசம் கிடையாது இல்ல,
ஆ ரெண்டு திமுக தான். கடத்துறதுல பங்கு, மணல் குவாரியில் பங்கு, இது நூறு அது ஐம்பது,
அவ்வளவுதான். ஷேர் கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போது காவல்துறை வழக்கே எடுக்கலை. இவர் நேராக என்ன பண்ணுறாரு? நேராக உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார். உயர்நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கு தொடுக்கிறார். வழக்கு தொடுத்தோன்னு நீதிபதிகள் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எப்பா என்னப்பா நடக்குது, சட்டம் ஒழுங்கு என்ன நடக்குது? உடனே ஏசி டிஎஸ்பி நோட்டீஸ் போடுறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை? நடவடிக்கை நாங்கள் ஆளை தேடணும், அமைச்சரை கண்டுபிடிக்க முடியல. அமைச்சர் எங்கே இருக்கார்? அமைச்சர் ஃபார்ம் ஹவுஸில் ஜாலியாக குஜாலாக இருக்கார். தேடி பார்த்தா காணோம். எங்கே யார் சொல்கிறா? நீங்கள் திமுக காவல்துறை கோர்ட்டை சொல்லுது, தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியலைங்க. சதீஷை கூட்டிகிட்டு போய் இடத்த காமிக்கிறார் பாரியா, அவரை ஃபார்ம் ஹவுஸ் புறநகர் பகுதியில் ஸ்விம்மிங் பூலோட, நாட்டுக்கோழியோட, ஸ்விம்மிங் பூல எல்லா வசதியோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அங்கே தான் இருக்கார். அங்கேயும் பிடிக்கல. மீண்டும் CBCID விசாரணை வேணும்னு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். நீதியரசர்கள், ஆமாம் நீ லோக்கல் போலீஸ் பிடிக்க மாட்டேங்கிறீங்க, சி CBCID வழக்கை பதிவு செஞ்சு நடவடிக்கை எடு. CBCID தேட ஆரம்பித்தோன்னையும் கரூரில் இருக்கிற அவுட் ஹவுஸ்லேருந்து எஸ்கேப் ஆகி பச்சி பறந்துருது.
எஸ்கேப் ஆகுறாரு.
கேரளாவில் போய் செட்டில் ஆகிறாரு, திருவனந்தபுரத்தில். நல்ல ஊர், அருமையான ஒரு குழு குழுன்னு இருக்கும். பக்கத்தில் கோவளம் கடற்கரை. ஆ அதாவது நம்ம அம்மா வந்து கொடநாடு எஸ்டேட்டில் ஒரு பெரிய ஏரி இருக்கும். அந்த அம்மாவுக்கு பொழுதுபோக்கு என்ன? ஏரியில் போட்டு ஓட்டுறது தான்.
ஓ,
பாரதியார் பாடுவார்ல, சிந்து நதியின் இசை படகினிலே தோணிகள் ஓட்டி விளையாடி வர, அந்த மாதிரி அமைச்சர் எங்கே போயிட்டாரு?
கேரளா போயிட்டார், திருவனந்தபுரம்.
கேரளா கோவளத்துக்கு போயிட்டார்.
அங்கே ஒரு கோவலம் இருக்கு ஐயா.
ஆமாம், அருமையான கோவளம், நல்லா போயிருக்கேன். அழகான ஊர், நல்ல அலை, நல்ல தேங்காய் கிடைக்கும், இளநீர் கிடைக்கும், நல்ல எறா கிடைக்கும், எறா புட்டு, சொரா புட்டு. கேரளா மக்களுடைய அரு அருமையான உபசரிப்பு, கல் கல் தென்னங்கல் கிடைக்கும். இப்படி அருமையான ஊர். எங்கே போய் செட்டிலாக இருக்காரு பாருங்க விஜயபாஸ்கர். இப்போ CBCID தேடி தேடி நீதிமன்றத்தில் தவணை வாங்கி வாங்கி இப்போ அழகாக பிடிச்சாச்சு. அவரோடு ரெண்டு பேர்.
அது வரைக்கும் ஜாமீன் கொடுக்கல நீதிமன்றம்.
ஆமாம் ஆமாம் முன்ஜாமீன், ஆமாம் த தள்ளுபடி தள்ளுபடி முன்ஜாமீன் கேட்குறாரு, எல்லாம் தள்ளுபடி.
கிட்டத்தட்ட இரண்டு மூன்று முறை அப்ளை பண்ணார் போல.
இந்த நேரத்தில் இவரை பிடிச்சிருக்காங்க. இவரை பிடிச்சி இப்போ ஒரு அமைச்சர் ஒருவருடைய ம மகளையும் ம மனைவியும் கடத்தி கொண்டு போய் சொத்து எழுதி வாங்கி, அப்போது அமைச்சரே ரவுடி மாதிரி பண்ணா ரவுடி எது மாதிரி சார் பண்ணுவான்? ஆ இப்போ ரவுடிக்கு அமைச்சருக்கா வித்தியாசம் தெரியுதா?
கண்டிப்பா
கட்சி ஆட்சியெல்லாம் விடுங்க.
இல்ல, ரவுடிசம் மட்டுமே அமைச்சர் தானே.
ஆ அப்போ அமைச்சரே ரவுடிசம் பண்ணா ரவுடி என்ன இசம் பண்ணுவான்? ஆ ரவுடி என்ன இசம் பண்ணுவான்? ரஜினிசமா, ஆ அப்போ இந்த ரவுடிகளை வளர்ப்பதே இந்த அமைச்சர்கள் தான். இந்த ரவுடிகளை வளர்ப்பதே இந்த அரசியல்வாதிகள் தான்.
அரசியல்வாதிகள் தான்.
இந்த ரவுடிகளுக்கு ஆதரவாக இருப்பதே
தேவைப்படும் போது வளர்த்து விட வேண்டியது, இது மாதிரி சமயம் வரும்போது என்கவுண்டர் பண்ண வேண்டியது.
ஆ இப்போ விஜயபா பாஸ்கர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார். முன்னாள் அமைச்சர், இந்நாள் அமைச்சர், எந்நாள் அமைச்சர். அப்போ ரெண்டு பேருமே இப்போ சிறையில், திமுக முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர், இரண்டு கரூர் கரூருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு
கரும்புள்ளி தான்.
கரும்புள்ளி தான். அப்போது கரூருடைய வளர்ச்சி நிதி ஒன்றரை வருஷமாக நீங்கள் எம்எல்ஏவே இல்லை. ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு குறைய சொல்லணும். ஆ ரேஷன் கார்டில் பொருள் கொடுக்கல, கார்பரேஷன் தண்ணி வரல, குப்பை சாக்கடை, நிறைய பிரச்சனை இருக்குது மக்களுக்கு. இதுக்கெல்லாம் ஓட்டு போட்ட எம்எல்ஏ ஜெயிலில் இருக்கார். முன்னாள் அமைச்சர்கிட்ட போய் சொல்லலாம், அவர் தான் நமக்கு பாதுகாப்பாளர், அண்ணா அதிமுககாரன் போவான், அவரும் ஜெயிலில் இருக்கார். இப்போது இரண்டு பேருமே சிறையில் இருக்கிற காரணத்தினால கரூர் மக்கள் யார்கிட்ட போய் தங்களுடைய குறைகளை சொல்கிற ஆளே இல்லை.
குறைகளை சொல்றேன்னு தெரியல. இப்போ இந்த வழக்கு எப்படி அடுத்த கட்ட நடவடிக்கையா போவோம்?
இல்லை, கைது செய்யப்படும் கைது செய்யப்பட்டாச்சு, சிறையில் அடைக்கப்பட்டாச்சு. கண்டிப்பாக அவருக்கு தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு. அது இப்போ புது சட்டம் வந்திருக்குல்ல, நீங்கள் இப்போ bjp வந்து சட்டத்தையெல்லாம் க்ளாஸ் பண்ணிட்டான்.
ஆமா.
க்ளாஸ் பண்ணிட்டு புது சட்டத்தை போட்டிருக்கான். முதல்ல வந்து பதினஞ்சு நாள் தான் ரிமாண்டு. இப்போ அந்த ரிமாண்டு அறுபது நாள்.
ஓ, இது ரெண்டாவது ஏகப்பட்ட வழக்குல உள்ள வரும் ஐயா.
அறுபது நாள் நீங்கள் பிணையே இல்லை.
ஆள் கடத்தல், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மிரட்டுறது,
டாக்கு டாக்குமெண்ட்டு அரசு ஆவணங்களை க க ஆமாம் ஆமாம்.
போலி டாக்குமெண்ட் ரெடி பண்றது, ஏகப்பட்டது வரும்ல.
ஆக அமைச்சர் எம்ஆர்கே விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர் என்னால் அமைச்சராக முடியாது. இப்போ எடப்பாடி இதை எப்படி எடுத்துக்கிறாருன்னு தெரியல. இவரை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நீக்கலை. மக்களை
இல்லை, ஏற்கனவே அதிமுக எந்த யாராவது வெளியில போலாமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவர் அன்னைக்கிட்ட அவனும் போயிடுவார்ல.
இல்லை, அவர் பொதுமக்களுக்கு பொதுமக்கள் சொத்துக்கு சேதம் விளைவிக்கிற இவர் நீங்கள் அதிமுக தொண்டனாக இருப்பதற்கு சரியில்லை. எம்ஜிஆர் எப்படி தெரியுமா கட்சி ஆரம்பிக்கிறாரு? சேவை மனப்பான்மை மட்டும்தான் கொள்கை. சொந்த வா சொந்த வாழ்க்கை என்பது அடுத்தவனுக்கு உதவி செய், அதுக்கு தான் கட்சி ஆரம்பித்தார் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆருடைய கட்சி இன்னைக்கு அப்படியா இருக்கு? ஆ
சிக்கு சின்ன பணமா இருக்கே,
எம்ஜிஆருடைய சேவை மனப்பான்மைக்காக தான் அதிமுக ஆரம்பித்தார். அதிமுக திமுகவுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. திமுக ஊழல் தானே அதிமுக ஆரம்பிச்சார் எம்ஜிஆர். திமுக
ஊழலுக்கு மாற்றாதானே ஆரம்பிச்சாரு.
இப்போ அந்த ஊழலோடு இது கூட்டணி சேர்ந்தா இதுக்கு என்ன பேர்?
ஆனா இதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் எந்த பதிலும் சொல்லலையா?
இல்லை, எடப்பாடி பதில் சொல்கிற நிலைமையில் இல்லை. சொன்னால் ஒரு முன்னாள் அமைச்சரை இழக்க வேண்டி வரும். அதனால் அவர் அமைதி காக்கிறாரு. எல்லா அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு, வேலுமணி மீது குற்றச்சாட்டு, தங்கமணி மீது குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டு இல்லாத அமைச்சர்களே இல்லை. ஆனாலும் எடப்பாடி மீதே குற்றச்சாட்டு இருக்க, ஐயாயிரம் கோடி நெடுஞ்சாலைத்துறை ஊழல்னு ஒரே பேரில், எல்லாம் பினாமி பேரில்.
கண்டிப்பா. டெண்டர் ஒரே பேர்ல இருக்கு.
ஏ அஞ்சு கோடி எடுத்தாலே பெரிய ஊழல், ஐயாயிரம் கோடியை காணுங்கிறாங்க. ஐயாயிரம் கோடி ஊழல் செய்யப்பட்டிருக்குன்னு அறப்போர் இயக்க ஜெயராம பல வழக்கில் போட்டு நிலுவையில் வச்சிருக்கார். எங்கே நீங்கள் வேலுமணி மேலே, தங்கமணி மேலே, இவர்கள் எல்லாம் நீங்கள் ஆறு அமைச்சர் ஒன்று சேர்ந்து எடப்பாடியை பிளாக்மெயில் பண்ணி ஓபிஎஸை சேர்த்துக்க, இல்லைன்னா நாங்கள்லாம் கட்சியை உடைச்சிடுவோம்.
மிரட்டுறாங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ நடக்குதா ஐயா அது?
கண்டிப்பாக நடக்குது. ஓபிஎஸ் நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது ஆறு பேர் ஒரு குழு அமைச்சு போய் ஜெயலலிதா பார்க்க முடியுமா? ஆ, ஆறு பேர் குழு ஆரம்பிக்க பேச ஆரம்பிக்கும் போது அந்த அம்மா என்ன பண்ணும்?
வாய்ப்பே இல்லை. ஆறு பேரும் கட்சி எடுத்து வைக்கிறோம்.
கட்சி விட்டு தூக்கி. எனக்கு ஆலோசனையா, எனக்கே அல்வாவா, திருநெல்வேலிக்கே அல்வாவா? அப்போது இப்போ அந்த எம்ஆர்கே விஜயபாஸ்கருக்காக வரிந்து கட்டி கொண்டு பல அமைச்சர்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடி எந்த நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுன்னு. CBCID வழக்கில் கண்டிப்பாக தண்டனை பெற்று சிறைக்கு செல்லு, சிறைக்கு குறைந்து ஒரு ஐந்தாண்டு ஆளு ஐந்தாண்டு காலமாவது சிறைக்கு செல்ல எம்ஆர்கே விஜயபாஸ்கர் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா சிபிசிஐடியில் அத்தனை ஆவணங்களும் ஆதாரங்களும் பக்காவாக இருக்குது.
பக்காவா இருக்கு.
கடத்தப்பட்டது, ரிஜிஸ்டர் எழுதி வாங்கினது, அந்த அம்மாவுக்கு எப்போ சொத்து வந்தது, அந்த சொத்தை எங்கே வச்சு கடத்தி வாங்கினீங்க, எவ்வளோ பணம் கொடுத்தீங்க, திருப்பி வாங்கினீங்க, எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால CBCID விசாரணை.
ஓ,
CBCID விசாரணையில் கண்டிப்பாக திமுக ஆட்சிக்குள்ளேயே வழக்கு முடிந்து தண்டனை கொடுத்தா தண்டனை அனுபவிக்கணும். இல்லைன்னா AIADMK ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த வழக்கு புஷ்ஷுன்னு போயிடும். மிரட்டப்படுவார், வழக்கு வாபஸ் வாங்கப்படும் சதீஷ்.
சதீஷ்.
அப்போ சதீஷு மிரட்டப்படுவார், வழக்கு வாபஸ் வாங்கப்படும். சதீஷை மூத்த அமைச்சர்கள் தொடர் கட்டுப்பாடு வச்சுக்குவாங்க. இதுதான் நடக்கும். ரெண்டு வருஷத்துக்குள்ளே விஜயபாஸ்கர் தண்டிக்கப்பட்டால் நியாயம் நடக்கும். அது காலம் நீடித்தால், ஆட்சி மாறினால் காட்சிகளும் மாறிவிடும்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயபாஸ்கர் அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.